பாருங்கள், காலைல எழுந்திரிச்சு வாசலில் சாணம் போட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணி தண்ணி விட்டு கூட்டி அதுக்கப்புறமா குளிச்சுட்டு பல்லில் பச்சை தண்ணி கூட படாமல் ரொம்ப விரதத்தோடு வைக்கணும் இந்த பொங்கல். நம்ம வந்து சித்ரா பௌர்ண பொங்கல் தான் வைக்கிறோம். பாருங்கள் பாருங்கள், பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு செம்பு எடுத்து தண்ணி ஊற்றி மாங்காய் வந்து கொத்தோட இது மாதிரி கொத்தோடு வைக்கணும். வச்சு தேங்காய் அது மேலே வச்சு ரெடி பண்ணிக்கணும். சூடம், சாம்பிராணி, பூவு, வெத்தலை பாக்கு எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து முன்னோர்களுக்காக நம்ம வைக்கிற பொங்கல் தாங்க. இதுக்கு ஒரு கதையே இருக்குது. ஒரு அம்மா வந்து பொங்க வச்சிட்ருக்கும்போது வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்களாம். அப்போ வீட்டுக்காரங்க இறந்துட்டாங்களேன்னா அந்த அம்மா பொங்கலை நிறுத்தலை, அவங்கள மூடி போட்டுட்டு இந்த பொங்கலை வச்சாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது, பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போய் பார்த்தா அந்த அவர் இறந்தவர் எந்திரிச்சு உக்காந்துருந்தாராம். அந்தளவுக்கு தெய்வீகமானது இந்த சித்ரா பௌர்ண பொங்கல் அப்படிங்கிறது. நீங்களும் இதை கடைப்பிடிங்க. இது வந்து யதார்த்த நாள்லலாம் வைக்க முடியாது. கல்யாணம் ஆகி புதுசாக கல்யாணம் பண்ணினவங்க வைக்கலாம். இல்லைன்னா புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சி புதுசாக வைக்கிறவங்க வைக்கலாம். அதை நிறுத்திட்டோம் ஒரு டைம் அப்படின்னா மறுபடியும் அதை வைக்க முடியாது. மறுபடியும் இது மாதிரி வீடு கட்டினாவோ கல்யாணம் பண்ணினாவோ தான் நம்ம வைக்க முடியும். பாருங்கள், வெத்து பொங்கல் தான். வெத்து பொங்கல் வச்சு சாம்பார் வச்சு சாமி கும்பிடணும். இப்போ வெ பொங்கல் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், காய் எல்லாம் இதில் வெந்துக்கிட்டு இருக்குது. சாம்பார் தான் வைக்கிறோம். சாம்பார் வச்சு சாமி கும்பிடுறது. குழம்பு அப்படியே ஊற்றி சாமி கும்பிட வேண்டியதுதான். இது பொங்கல் எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் மூடக்கூடாது.
நெருப்பு தான் வச்சான். ம்.
அதான் போடணும். இந்த மாலை தண்டிக்கிறதுக்கு நெருப்பு தள்ளி வைங்க. மாலையில் தண்டாமல்
இதுக்கு எவ்வளோ பழங்கள் வேணும் வைக்கலாம்.
இந்த மாலையில் தண்டாமல் எடுக்கணும். பத்திராளியை ஊண்டுக்க அவ்வளோதான்.
பாருங்க, நல்லா பிள்ளையார் சாமி வடிவில் உடஞ்சிருக்கு, நல்லா இருக்கும்.
அந்த பூவில் கருக விடாமல் கொஞ்சம் தள்ளி வை.
எடுத்துங்க.
அதை எடு.
இந்த பக்கம் வந்திருக்கணும். வாங்க, நீங்களும் கும்பிடுங்க. நீங்கள் வாங்க.
குளிக்கலை. கையாட்டி போயிட்டு வரவா?